ஏன்னா என்னைக்கு ஃபாரின் போனால் அதுலேருந்து நான் யோகாசனம் விட்டாச்சு, டச் இல்லை. ஆனால் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு செய்யும்போது நேற்று கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு, இன்னைக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. ஈஸியாக இதை விட்டுறக்கூடாது, மறுபடியும் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணணும், மறந்துடக்கூடாது அப்படின்றது எடுத்திருக்கேன். தென் அந்த எனர்ஜி நல்லா இருக்கு சொல்றதுக்கு மோட்டிவேட்டிங். என்னன்னா இப்போ ஜி வந்து திடீர்னு ஒரு ஜியை முதல்ல மீட் பண்ணதே டிஃப்ரெண்டான ஒரு அனுபவம். ஏன்னா இன்னொருத்தர் மூலமா ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு ஃபோன்லயே. ஏன்னா எத்தனை டாக்டர்ஸ் வந்து கால் பண்ண உடனே ரிப்ளை பண்ணுவாங்கன்னு தெரியல. நான் ஜி வந்து அவங்கள பத்தி இன்ட்ரோ பண்ணது எனக்கு இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எல்லாமே தெரியுமா அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா சார் டாக்டரா இருந்துட்டு மெடிடேஷன் பண்றாங்க, யோகா பண்றாங்க அப்படின்னு நிறைய விஷயம் சொன்னாப்புல வாசுஜி. அவங்க சொன்னாங்க, சரி அப்படிப்பட்ட கண்டிப்பா பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜியோட நம்பர் கிடைச்சது. கால் பண்ண உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஆனா எத்தனை பேர் டாக்டர்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணுவான்னு தெரியல. ஆனா அந்த ஒரு ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சரி இவங்க மட்டும் அட்டன் பண்ணி பேசி ரிப்ளை பண்ண யாருன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் போன்ல தான் பேசுறேன், நேர்ல பார்க்கல. ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது அவ்வளவு எனர்ஜியா இருந்துச்சு. சரி கண்டிப்பா இவங்களுக்கு மீட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நேர்ல பார்த்தேன். அப்புறம் தான் என்னன்னா டிஃப்ரெண்ட் எனர்ஜி கிடைச்சிருச்சு பார்த்ததுக்கு அப்புறம். Then last year நேர்ல இங்க வந்திருந்தோம் ஜியோட பர்த்டேக்கு. அப்போ வரும்போதெல்லாம் எனக்கு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ வந்து நெக்ஸ்ட் லெவல் பெரிய லெவல்லாம் இல்லை, நெக்ஸ்ட் ஒன்று சேஞ்ச் ஆயிருக்கு லைஃப்ல. இந்த வருஷம் வரும்போது போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் நெக்ஸ்ட் இன்னும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு இன்னும் அச்சீவ் பண்ணிருக்கேன். உண்மையிலே ரொம்ப ஃபீல் ரொம்ப ஹாப்பியா இருந்தது. லாஸ்ட் இயருக்கு இந்த வருஷம் நல்லா லைஃப் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நன்றி ஜி. நல்லது.
கையெல்லாம் எவ்வளவு நேரம் கொடுக்கவே முடியாது. இந்த மாதிரி இதுலதான் இருந்தேன். பேக் பெயின் நிறைய இருக்கு. அந்த பேக் பெயின் வந்து சரியாகிறதுக்கு மெடிடேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் வந்தேன். இப்போ யோகாலாம் கற்றுக்கிட்டேன். இன்னும் நிறைய கற்றுக்கிறேன். மெடிடேஷன் நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு குருஜி ஆசீர்வாதம் நல்லா இருக்கு. எல்லாருக்குமே நல்லா யூஸாக இருக்கும். மேல் மேலும் நான் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு.
இதே மாதிரி மந்த்லி ஒன் டைம் வர 2 months once ஏதாவது இந்த மாதிரி அசம்பிள் பண்ணி அந்த யோகாசனம் at least 3 months, maximum 3 months இந்த மாதிரி இந்த யோகாசனா அந்த வர்மா அப்புறம் நிறைய பயிற்சி செய்யறது, தியானம் வந்து கண்ணை மூடி உட்காருன்னா உட்காந்துடுறாங்க. நம்ம மூடி கண்ணை மூடி மட்டும் உட்காந்துட்டா போதும், குருஜி கொண்டு போயிடுறாங்க, எங்கேயோ கொண்டு போயிடுறாங்க. பட் நம்ம அந்த பிசிக்கலா செய்யற இது மட்டும் நான் வளைய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு 42 வயசு ஆயிடுச்சுன்னா வந்து அந்த எடுத்த உடனே அந்த யோகாசனம் செய்யறதுக்கு வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக கொஞ்சம் நான் வீட்டில் போய் பண்ணாலும் என்ன பண்ணுவேன், செய்யறது பாதி செஞ்சுட்டு பாதி செய்யாமல் விட்டுருவேன். சிலதெல்லாம் வந்து விட்டுருவோம், அதை எப்படியும் எனக்கு தெரியும். அதனால கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த மாதிரி கிளாஸ் ஏதாவது ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு 2 days அது 1 டே.
நல்ல பயிற்சி தான். நானும் சென்னையில் டி நகரில் பண்ணியிருக்கேன். ஆனால் அது ஒரு 2-3 பயிற்சி தான் கொடுத்தாங்க. இன்றைக்கு சார் வந்து எனக்கு வந்து 2 மாதத்துக்கு தேவையான பயிற்சியை சிறப்பான முறையில் எனக்கு கொடுத்துருக்காங்க. இது நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஃபஸ்ட்டு இதாக பண்ணலான்னு இருக்கேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சென்னையில் ட்ரைனிங் போயிருக்காங்க. அடுத்த மாதம் என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட கிளாஸ் வந்துடுவாங்க. நான் முதல்ல இதை பண்ண எனக்கு ஒரு பெருமையாக இருக்கும். இந்த குருஜியுடைய அதான் நான் ஃபோட்டோ எடுத்துருக்கேன். ஃபோட்டோ ஆஃபீஸில் பெருசாக ஒரு ஃபோட்டோ வச்சு இதுதான் என்னோட குருநாதர் சொல்லிட்டு என் பசங்களுக்கு 1 மணி நேரம் ஒரு நாள் கிளாஸ், ஸ்பெஷல் கிளாஸ் சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 1 hour அப்படின்னு சொல்லிட்டு இதை நானே சிறந்த எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லி தரலான்னு இருக்கேன். இந்த மூச்சு பேச்சு மட்டும் நம்ம ஒரு மாதிரி இந்த சவுண்டு எங்கே கொடுக்குறது, இந்த மூக்கால ஒரு மாதிரி சுவாசிக்கிறது, மூச்சை ஆழமாக இழுத்து வாங்கி வெளியிடுறது, உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேச்சு நான் தரலான்னு இருக்கேன். அது அந்த முறையில் வந்து சாரை வர வச்சு எங்கள் பசங்களுக்கும் அவருக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் சாருங்க, இன்னும் இருக்கக்கூடிய உங்க நம்ம டாக்டர் சார் இருக்காரு, இவங்க மேடம் இருக்காங்க, சார் இருக்காரு, இவங்கெல்லாம் எங்க ஊருக்கு வர வச்சு எங்கள் காலேஜில் இவங்க தங்க வச்சு 2 நாள் அவங்க என்ன செய்யணும் செய்துட்டு பசங்களுக்கு ஒரு சிறந்த பயிற்சி கொடுத்தோம்னா மக்களுக்கு வாழ்கின்ற வாழ்க்கை சிறப்பாக வாழ்வார்கள் என்று ஐயாவுடைய பேச வாய்ப்பு கொடுத்த ஐயா அவருக்கு நிறைய பேசலாம், டைம் இல்லை, முடிஞ்சு போச்சு. ஐயா அவர்களுக்கும் இந்த யோகா பயிற்சி நிறுவனத்தை நடத்துகிற நண்பர்கள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.